கர்த்தரிடத்திலே நாம் செலுத்துகிற அன்பு அது தூய அன்பா இருக்க வேண்டும். நான் உம்மை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியாம தேவனை நாம் தேடாமல் இருப்போம் என்று சொன்னால் அந்த அன்பு பொய்யான அன்பு. ஒரு மாய்மாலமான அன்பை கர்த்தரிடத்தில் செலுத்தாதபடிக்கு அவர் எப்படி நம்மளை நேசித்தார், பிதா எப்படி நம்மளை நேசித்து தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்கு கொடுத்தார், அதே போல நாம் உண்மையாய் இயேசுவை நாம் நேசிப்போம் என்று சொல்லி சொன்னால் ஒரு பரிசுத்தமான ஒரு தூய்மையான அன்பை அவருக்கு கொடுக்க வேண்டும். என்னை நேசி, என்னை நேசி, என்னை நேசின்னு சொல்லிட்டு இயேசு நம்மளை கட்டாயப்படுத்தவே இல்லை. ஹல்லேலூயா. ஆனால் அவர் நம்மளை நேசித்தபடினாலே தான் நம்மளை கர்த்தர் ரட்சித்து, நம்மளை கர்த்தர் அபிஷேகித்து அவருடைய சபையிலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. சோ தேவனுடைய அன்பு ஒரு தூய அன்பாய், மாசில்லாத குற்றமற்றதான ஒரு பரிசுத்தமான அன்பாய் இருக்கும்போது நாம் மாத்திரம் தேவனுக்கு ஒரு கள்ளங்கபட சூதோடு கூட, ஒரு வஞ்சனையோடு கூட நான் ஒரு அன்பை செலுத்துவேன் என்று சொன்னால் அந்த அன்பிலே கர்த்தர் பிரியப்பட மாட்டார். ஹல்லேலூயா. நான் உண்மையாய் இயேசுவை நேசிப்பேன் என்று சொன்னால் சரியான முறையிலே நான் வேதத்தை வாசிப்பேன், நான் கர்த்தரிடத்திலே நன்றாக பேசுவேன், ஆராதனை காரியங்களில் ஓடி வருவேன், எல்லாவற்றிலும் நான் பங்கு பெறுவேன், தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படி என் வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்வேன். ஹல்லேலூயா. நான் தேவனிடத்தில் நான் நேசிக்கிறேன் என்பதை என்னுடைய அன்பை நான் எப்படி வெளிப்படுத்துவது? தேவரீர் நான் உம்மை நேசிக்கிறேன் என்று சொல்லி உங்களுடைய அன்பை நீங்கள் எப்படி கர்த்தருக்கு என்று வெளிப்படுத்துவீர்கள்? ஆமென். நாம் தேவனை ஆராதிப்பதும் தேவனை தொழுது கொள்வதும் வேதத்தை வாசிப்பதும் அந்த வேதத்திலே சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய சத்தியத்தின்படி நடப்பதுதான் நாம் தேவனிடத்தில் உண்மையான அன்பை நாம் செலுத்துகிறவர்களாய் இருப்போம். ஹல்லேலூயா. சத்தியத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி நடக்கிறவர்களாயும் இருங்கள் என்று சொல்லி நமக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆமென். நான் ஒரு சகோதரியை நான் நேசிப்பேன் என்று சொன்னால், ஒரு சகோதரனை நான் நேசிப்பேன் என்று சொன்னால், அவர்களிடத்தில் நான் அன்பு செலுத்துவேன் என்று சொன்னால், நான் வந்து அவர்களிடத்தில் நான் நேரம் செலவிடுவேன், அவர்களுக்கு என்ன பிடிக்கும் என்பதை நான் அறிந்திருப்பேன், அவர்கள் என்ன செஞ்சாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன், அவர்களிடத்தில் நான் என்னுடைய ஊக்கமான அன்பை நான் செலுத்துகிற நபராய் நான் இருப்பேன். அப்படித்தானே? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏதோ ஒன்று அவர்களிடத்திலிருந்து எனக்கு கிடைக்கும் அப்படி என்று சொல்லி நாம் ஒரு ஒரு ஆதாயத்திற்காக ஒரு அன்பை செலுத்துவோம் என்று சொன்னால் மனுஷர்களாலே ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுதுல்ல? முடியுதுதானே? ஹல்லேலூயா. இவங்க தேவைக்கு மட்டும் என்கிட்ட வருவாங்க, இவங்க தேவை முடிஞ்சோடனே என்னை விட்டு போயிடுறாங்க. அது எவ்வளோ பெரிய வருத்தமான ஒரு காரியமாக இருக்கிறது, அப்படித்தானே? இயேசுவினிடத்தில் தேவைக்கு மட்டும் போய் உட்கார்ந்து விட்டு, ஆண்டவரே எனக்கு இதை தாரும், எனக்கு அதை தாரும் என்று சொல்லி நம்முடைய தேவைகளை மட்டும் கேட்டுவிட்டு நாம் வந்து ஒரு நம்ம வந்து அவரை தேடாமல் இருப்போம் என்று சொன்னால் அது சரியான அன்பு கிடையாதல்லவா?
ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை என்னுடைய நான் நேசிக்கும் ஒரு நபர், நான் ஒன்றை கே நான் வந்து கேட்பதை விட என்னுடைய பழக்கம் நான் சொல்கிறேன், நான் நேசிக்கிற ஒரு நபரிடத்தில் நான் கேட்பதை விட எனக்கு கொடுத்துதான் பழக்கம். ஹல்லேலூயா. நான் உற்சாகமாய் கொடுப்பேன், என்ன வேணாலும் கொடுப்பேன், எவ்வளவு கீழே வேணாலும் நான் இறங்கி போய் நான் அவர்களை நேசிக்கிறவளாய் இருப்பேன். ஹல்லேலூயா. நான் இருக்கிறேன், அப்படி இருக்கிறேன். நான் இதுவரைக்கும் யாரிடத்திலும் எனக்கு ஒரு ஆதாயத்துக்காக நான் யாரையும் நான் நேசித்ததே கிடையாது. என் நான் இவர்களிடத்தில் நான் அன்பாய் இருப்பேன் என்று சொன்னால் எனக்கு வந்து ஏதாகிலும் கிடைக்கும் என்று சொல்லி நான் அன்பு செலுத்தின நபர்களே கிடையாது. ஒன்று மட்டும் செய்திருக்கிறேன், ஆவியானவர் எனக்கு ஞாபகப்படுத்துகிறதுபடினாலே சொல்றேன். அதாவது உங்களை நான் உங்களுடைய தவறுகளை நான் பார்க்கும்போது சரி சரியா போயிடும் அப்படின்னு நான் மூடி மறைத்திருக்கிறேன். ஏனால் இவர்களை கடிந்து கொண்டால் இவர்கள் சோர்ந்து போவார்கள், சபையை விட்டு விலகி போவார்கள் என்று சொல்லி அப்படி வேணா நான் மறைச்சிருக்கிறேன். அதையும் நான் பலமுறை நான் கேள்விப்பட்டு இதுக்கு மேலே இவங்களை இப்படி செய்யக்கூடாது, இதை கேட்டே ஆகணுன்ற எண்ணம் வரும்போது மாத்திரமே நான் கேட்கிறவளாய் இருப்பேன். பல முறை நான் கேட்டு பல முறை அதை பார்த்து இதுக்கு ஆவியானவர் தாமே சாட்சியாக இருக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மிடத்தில் ஒருவர் ஆதாயத்துக்காக அன்பு செலுத்தும் போது அந்த அன்பை நம்ம கண்டுபிடிக்கும் போது நம்முடைய மனசு எவ்வளோ வலிக்குது. அதே போல கர்த்தரிடத்திலே போய் அன்பு செலுத்தும் போது கர்த்தரிடத்துல ஒரு காரியத்தை எதிர்பார்த்து கர்த்தரிடத்திலே நாம் அன்பு செலுத்துவோமானால் கர்த்தருடைய மனசு எவ்வளவு வலிக்கும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, இதுவரைக்கும் நான் எப்படி இருந்தாலும் சாமி, இனிமே என் தூய அன்பை, பரிசுத்தமான அன்பை நான் உமக்கு கொடுப்பேன் ஆண்டவரே. என் வீட்டிலே அற்புதங்கள் நடந்தாலும் சரி, அற்புதங்கள் நடக்காமல் போனாலும் சரி, கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டாலும் சரி, என் ஜெபத்தை கேட்காமல் போனாலும் சரி, என் இளைய மகன் வந்து சபைக்கு வந்தாலும் சரி, வராமல் இருந்தாலும் சரி, என்னுடைய அன்பு பரிசுத்தமா என் கர்த்தருக்கு நான் செலுத்துவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுதாங்க நம்முடைய வாழ்க்கையா இருக்க வேண்டும். இன்மைக்காக மாத்திரம் நாம் கர்த்தரை தேடுவோம் என்று சொன்னால் நம்மை விட பரிதாபமானவங்க யாருமே இருக்க முடியாது. என் ஜனங்கள் எனக்கு முதுகை காட்டினார்கள். என் ஜனங்கள் எனக்கு முதுகை காட்டுறாங்கப்பா. எரேமியா தீர்க்க தரிசனத்துல தீர்க்கதரிசிட்ட கர்த்தர் சொல்றாரு, என் ஜனங்க எனக்கு முதுகை காட்டுறாங்க, இல்லைன்னா என் ஜனங்க எப்ப பார்த்தாலும் இப்படி இருக்கிறாங்க, ஏதாவது தா தா தா.
நம்முடைய கரம் இப்படி இருக்கக்கூடாது, நம்முடைய கரம் இப்படி இருக்க வேண்டும். எல்லாரும் கையை கையை நீட்டி சொல்லுங்க, என் கரம் இப்படி இருக்கக்கூடாது, என் கரம் இப்படி இருக்கணும். <laughs> தாங்க தாங்கன்னு இல்லை, நான் நீங்க எனக்கு கொடுத்த ரட்சிப்பே பெருசு சாமி, அதனால நானு இதை தர்றேன் சாமி. ஹல்லேலூயா. ஸோ மாசில்லாத தூய அன்பை நாம் செலுத்த வேண்டும்.